Hello friends, இன்றைக்கி நம்ம ஹைதராபாத் ஸ்டைலில் எப்படி chicken kulambu செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. சிக்கன் குழம்புனா இந்த மாதிரி தாங்க வைக்கணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதிகமாக மசாலா சேர்க்காம ரொம்ப சூப்பராக செய்யலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க உங்களுக்கு புரியும். நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு chicken kulambu டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பார்த்து தாங்க உங்களுக்கே தெரியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு கப் எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி கழுவி வச்ச சிக்கன்லாம் ஒரு கப்புக்குள்ளே போட்டுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துருக்கேங்க. சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் 1.5 டீஸ்பூன் போல் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அதே போல் மல்லித்தூள் 1.5 டீஸ்பூன் போல் சேர்த்துருக்கேங்க. 1/4 டீஸ்பூன் போல் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் போல் கரம் மசாலாவும் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா அதிகமாக சேர்த்துறாதீங்க, வெறும் 1/4 டீஸ்பூன் போல் மட்டும் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் போல் நீங்கள் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் சால்ட்டு இல்லை கல்லுப்பு எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாங்க. தயிர் பார்த்தீங்கன்னா ஒரு 5 டீஸ்பூன் இருக்குங்க. அதே போல் பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம கை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது போல் நீங்களும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் நம்ம செஞ்சோம்னா சிக்கன் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே போல் குழம்பு செம்மையாக இருக்குங்க. ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிடுங்க. பாருங்க, நான் ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணிட்டேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா 1.5 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கடையிலையும் வாங்கிக்கலாம், இல்லை வீட்டில் அரைச்சி கூட சேர்த்துக்கலாங்க. திரும்பவும் நம்ம கை வச்சுட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. எல்லா சிக்கன் கூடயும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் பார்த்தீங்கன்னா கால் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, அந்த காலையும் சேர்த்துக்கிட்டுங்க. காலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூடவே நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டுங்க. நான் புதினா சேர்க்கல. இப்போ நம்ம ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுறலாங்க.
கலக்கி வச்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் நீங்கள் chicken kulambu வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. சைடில் பார்த்தீங்கன்னா தேவையான பொருள்லாம் பார்க்கலாம் வாங்க. 3 பெரிய வெங்காயம், 3 மீடியம் சைஸ் தக்காளி, அரை மூடி தேங்காய், ஒரு 7-8 முந்திரி எடுத்துருக்குங்க, 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்குங்க. இப்போ இதெல்லாம் ஒரு ஓரம் வச்சிடலாம். நான் பார்த்தீங்கன்னா தேங்காய், கொஞ்சமாக முந்திரி, 2-3 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேங்க. இதை மட்டும் நம்ம மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாங்க. நீங்களும் இந்த மாதிரி ஹைதராபாத் ஸ்டைலில் chicken kulambu செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்க, நான் அரைச்சிட்டு வந்துட்டேன் நைஸாக. இப்போ இந்த மசாலா ஒரு ஓரம் வச்சிடலாங்க. அதே போல் சிக்கன் எடுத்து பார்த்துலாம் பாருங்கள், நல்லா ஊறி இருக்கும். இப்போ நம்ம இதுவும் திரும்ப மூடி வச்சு ஒரு ஓரம் வச்சிடலாங்க. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடாகட்டுங்க. கடாய் நல்லா சூடாகுமே பார்த்தீங்கன்னா ஒரு 8 டீஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா சின்ன கரண்டில் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா ஹைதராபாத் style குழம்புனாவே கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருக்கணுங்க. இது கூடவே நம்ம நறுக்கி வச்ச பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம முன்னாடியே சேர்த்துருக்கோம், இது கூட நம்ம சேர்க்க வேண்டாங்க. கொஞ்சமாக கலருக்காக தனி மிளகாய்த்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருக்குங்க. இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயமும் போட்டுக்கோங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்சிருக்கு பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுருக்குங்க. ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விடுங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வரணுங்க. நீங்களே பாருங்கள், வெங்காயம் ஃபுல்லாகவே வதங்கி விடுச்சு. இந்த ஸ்டைலில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் தக்காளி தாங்க, 3 தக்காளி. ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி எடுத்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளியோட பச்சை வாசனை எல்லாமே போகட்டுங்க. மேலே பாருங்கள், ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இலை, பட்டை, கிராம்பு, நட்சத்திர சோம்பு, கடற்பாசி எல்லாமே நான் சேர்த்துக்கிறேங்க. திரும்பவும் நம்ம கரண்டி வச்சு கலக்கி விட்டுடலாங்க. இது கூடவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுருங்க. ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம், தக்காளி, எண்ணெய் எல்லாமே ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விடணுங்க. நம்ம சிக்கனை செய்யும் போதே நமக்கே தெரியுங்க, அந்த வாசனை வரும்போது சரி, நம்ம குழம்பு டேஸ்ட்டுக்காக பார்க்கும்போது சரிங்க, நம்ம நார்மலாக வைக்கிற chicken kulambu மாதிரி இருக்காது, செட்டிநாடு chicken kulambu மாதிரி இருக்காதுங்க. டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம எப்பவுமே சிக்கன் இட்டந்தான் செட்டிநாடு சிக்கன், இல்லை மிளகு குழம்பு இந்த மாதிரிலாம் செஞ்சுருப்போம் இல்லையா? இந்த மாதிரி ஹைதராபாத் ஸ்டைலையும் chicken kulambu செஞ்சு பாருங்கள். அதிகமாக மசாலா சேர்க்காம ரொம்ப சூப்பராக செய்யலாங்க. அதே போல் ஹைதராபாத் ஸ்டைல்னாவே கொஞ்சம் பச்சை மிளகா அதிகமாக சேர்த்துக்கணும். நான் பார்த்தீங்கன்னா 3 பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, அதுக்கு பதிலாக நான் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் மட்டும் நீங்கள் பச்சை மிளகா அதிகமாக சேர்த்துக்கலாங்க, தனி மிளகாய் தூள் கம்மியாக பண்ணிவிட்டு.
சிக்கனை ஒரு 3 நிமிஷம் போல் இப்படியே வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தாங்க தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி எடுத்துட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கலக்கும் போதே உப்பு போட்டிருக்கோம் இல்லையா. இப்போ என்ன பார்த்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அதிகமாக சேர்த்துடாதீங்க. இப்போ கலக்கி விட்டாச்சு. நான் மூடி போட்டுட்டுங்க. மூடி போட்டு கரெக்டாக 15 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணுறேங்க. நீங்களே பாருங்கள், சிக்கன் ஃபுல்லாகவே நல்லா வெந்து வந்திருக்கு. மேலே ஃபுல்லாகவே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. ஒரு கரண்டி எடுத்துகிட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. மேலே பார்க்குறதுக்கு எண்ணெய் எண்ணெயாக தாங்க தெரியும். ஆனால் லாஸ்ட்டில் பாருங்கள் கரெக்டாக இருக்கும் எண்ணெய். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் திக்காக வேணும்னா கொஞ்சம் கம்மியாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னா கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு மீடியமாக வேணும், அதனால் கொஞ்சம் நீங்களே பாருங்கள் இந்த அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம கரண்டி வச்சு கலக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா மசாலா ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் தாங்க நான் மூடி போட்டு வைக்கிறேன். 5 நிமிஷம் கழித்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. குழம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதை பற்றி கவலைப்பட வேணாம். ஏன்னா நம்ம முந்திரிலாம் அரைச்சி ஊற்றுருக்கிறதுனால லாஸ்ட்டாக நீங்கள் பார்க்கும்போது எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. முன்னாடி பார்க்கும்போது எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு இல்லைங்களா.
அதனால தாங்க சொன்னேன் எண்ணெய் எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு சொல்லி.
இப்போ பாருங்கள், எண்ணெய் எங்கேயுமே இல்லை.
இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா திக்னஸ் ஆகிருக்குங்க. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. மறக்காமல் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி குழம்பு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்றவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இன்னும் கூட சாதம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா குழம்பு எந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி. நம்ம எப்போவுமே பார்க்குறத விட செஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த குழம்பு எவ்வளோ ருசியாக இருக்குன்னு நமக்கு அப்போ தாங்க தெரியும். மறக்காமல் உங்கள் வீட்லேயும் ஹைதராபாத் ஸ்டைலில் இந்த மாதிரி சிக்கன் குழம்பு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்றவங்க கூட கேட்டு வாங்கி விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு வாழை இலை வச்சு கொஞ்சமாக சாதம் போட்டுட்டு கொஞ்சமாக குழம்பு ஊற்றி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ருசியாக இருக்குங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. வேறு ஒரு வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம்.